போன வாரம் மார்க்கெட்டுக்கு போனப்ப இந்த உருளைக்கிழங்கு பார்த்ததும் பொரியல் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சேன்னு சொல்லிட்டு ஆசையா ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்து செய்யலான்னு பார்த்தா, ஒரு கிலோவே முப்பது ரூபாய் தாம்மா, நீ ஒரு கிலோவா வாங்கிட்டு போன்னு சொல்லிட்டு தலையில கட்டி விட்டுட்டான்.
தா
சரின்னு வாங்கிட்டு வந்து ஒரு பாதி உருளைக்கிழங்கு எடுத்து பொரியல் பண்ணா யாருமே வாயில கூட வைக்கவே இல்லை. என்னடான்னு பார்த்தாக்கா ஸ்வீட் பொட்டேட்டோவே தோத்துரும் போல இருக்கு, அந்த அளவுக்கு ஒரே இனிப்பு. இது எப்படி நான் காலி பண்றதுன்னு ஒரு வாரமா யோசிச்சு யோசிச்சு யூடியூப்ல பாத்துட்டு இருக்கும் போதுதான் இந்த ஷார்ட்ஸ் கண்ணுல மாட்டுச்சு, வடக்கன் செய்யற ஆலு பரோட்டாவை சரி செய்து காலி பண்ணிடலாமேன்னு கோதாவில இறங்குனங்க. செய்யணும்னு நினைச்சது கூட தப்பு இல்ல, ஆனா காலையில லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணணும்னு பார்த்தேன் பாத்தீங்களா, அதுதான் பெரிய தப்பா. இந்த ஆலு பரோட்டா பண்றதுக்கு ஒரு நாலு கப்பு கோதுமை மாவு கூடவே ஒரு ஸ்பூன் சில்லி பிளேக்ஸ், ஒரு ஸ்பூன் எள்ளு, அதுக்கப்புறம் உப்பு, சர்க்கரை, எண்ணெய் இது எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு ஒரு ஓரமா வச்சுட்டாங்க.
போச்சு.
அதுக்கு முன்னாடியே ஒரு நாலு உருளைக்கிழங்கு எடுத்து இந்த குக்கர்ல போட்டு வேக வச்சு தோலெல்லாம் உரிச்சு எடுத்து வச்சுட்டாங்க ஆறட்டும்னு. இதுக்கு சைட் டிஷ்ஷா தக்காளி தொக்கு பண்ணலான்னு பார்த்தாக்கா இந்த வேலையில தக்காளி தொக்கு வேற யாரை நான் வதக்கிட்டு இருக்கிறதுன்னு ஒரு குக்கரை எடுத்து எண்ணெயை ஊத்தி எட்டு தக்காளி காம்பை கட் பண்ணி போட்டுட்டு பொடியா நறுக்கி போட்டுட்டு கூடவே ரெண்டு காஷ்மீரி சில்லியும் பன்னெண்டு பல்லு பூண்டு, அதுக்கப்புறம் ஒன்னே கால் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடரை போட்டுட்டு ரெண்டு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்து வச்சுட்டாங்க. சரி தக்காளி தொக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணலாமேன்னுட்டு கடுகு வெந்தயமும் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதையும் நுணுக்கி வச்சுக்கிட்டாங்க. அதுக்குள்ளே நான் வேக வச்ச தக்காளி ஆறி வந்துடுச்சு. இதையும் வந்து மிக்சியில போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டு தாளிப்புக்கு ஒரு கடாயில ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊத்தி கடுகு காஞ்ச மிளகா போட்டு அரைச்ச அந்த தக்காளி விழுத ஊத்தியாச்சுங்க. இதுக்கு எண்ணெய் கண்டிப்பா நிறைய தாங்க ஊத்தி ஆகணும், ஏன்னா ரொம்ப நாளைக்கு வச்சு நம்ம சாப்பிடுற மாதிரி இருக்கும். நம்ம அதுக்கப்புறம் நுணுக்கி வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அந்த கடுகு வெந்தயமும் அதையும் போட்டு இந்த பதத்துக்கு வர அளவுக்கு கொதிக்க விட்டு இறக்கி வச்சோம்னா செம்மையா இருக்குங்க டேஸ்ட். சரி ஸ்டஃபிங் பண்ணிடலாமேன்ட்டு உருளைக்கிழங்கு எடுத்து நசுக்க பார்த்தா அப்படி இப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு. இது வேலைக்கு ஆகாதுடான்ட்டுன்னு ஸ்பூனை வச்சு நசுக்கிட்டு அது கூடவே ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், நாலு பல்லு பூண்டு, கொத்தமல்லி தழையெல்லாம் கட் பண்ணி போட்டு பிசைஞ்சிட்டே இருக்கும்போது தான் திடீர்னு ஞாபகம் வந்தது, நம்ம தெரிஞ்ச பாலை பன்னீர் செய்து வச்சோமே அதையும் போட்டு இது கூடவே பிசைஞ்சு வச்சிடலாமேன்ட்டு. நான் உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போதே உப்பு போட்டு தாங்க வேக வச்சிருந்தேன். இப்ப கம்மியா இருந்தனால இந்த ஸ்டேஜ்ல கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஆனா வந்து ஸ்டஃபிங் கொஞ்சம் கட்டியா இருக்கணும், அப்பதான் வந்து சப்பாத்தி மாவுக்குள்ள வைக்கும் போது ஸ்டஃபிங் வெளியில வராது. நான் இந்த அளவுக்கு கட்டியா வச்சிருந்துமே எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் பரோட்டா பண்ணும்போது குடல் பிதுங்கி வெளியில வர மாதிரி பாதி வந்து ஸ்டஃபிங் வெளியில தாங்க வந்துச்சு. இதனால தாங்க நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், ஏன்டா இந்த வேலையை காலையில செய்ய ஆரம்பிச்சோம்னு. ஆரம்பிச்சாலும் எப்படி இருந்தாலும் முடிச்சுதானே ஆகணும், சரி பொறுமையா பண்ணி பார்ப்போமேன்னு ரெண்டாவது பரோட்டா பண்ணும்போது தான் எனக்கு கரெக்டா வந்ததுங்க. அதை நிதானமா வந்து தேய்க்கும் போது வெளியில வராத சூப்பரா தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. அவ்வளவுதான். இப்போ ஒரு தவால வந்து பட்டரை ஊத்தி நம்ம செய்த பரோட்டாவை வந்து ரெண்டு சைடு ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் வந்து வேக வச்சு நிதானமா சுட்டு எடுத்தோம்னா சூப்பரான பரோட்டா ரெடி ஆயிடுச்சு.
ங்க.
கடைசியில சுட்டு முடிச்சிட்டு பசங்களுக்கு கொடுத்து முடிச்சிட்டு பார்த்தா ஒரு ஒரு பரோட்டா தான் இருந்தது ஆளுக்கு. சரி குழந்தைங்க சாப்பிட்டா சந்தோஷமாச்சேன்னு பார்த்தா ஒருத்தர் வீட்டுக்கு வரும்போதே அழுதுகிட்டே வராங்க. என்னன்னு கேட்டாக்கா ஃப்ரெண்ட்ஸே காலி பண்ணிட்டாங்க, நீங்க கொடுத்த பரோட்டாவை எனக்கு இன்னும் வேணும் சாப்பிடறதுக்கு இருக்கான்னு கேட்டு, இல்லடா காலியா காலி ஆயிடுச்சு, நான் உனக்கு இன்னொரு நாள் செய்து தரேன்டான்னு சொல்லி சமாதானப்படுத்தி விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோட உங்களை நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பாக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.